om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என் மேல நம்பிக்கையும் பொறுமையும் பக்தியும் கொண்ட என் செல்ல பிள்ளையான உனக்காகவே வெகு நேரமாக ஒரு பரிசோட காத்துக்கிட்டு இருக்கேன். அதுவும் சாதாரண பரிசல்ல, உன் வாழ்க்கையை வெற்றியாக உயர்த்தக்கூடிய முதல் பரிசை தான் கையில வச்சுக்கிட்டு காத்துக்கிட்டு இருக்கேன். சந்தோஷமாக கேட்டீனா உன் வாழ்க்கை மிக சிறப்பாக மாறிவிடும் என் செல்வமே. எல்லாருக்குமே இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுவான ஒன்று தான். அதே போல எல்லா மனிதர்களுக்கும் நான் தினமும் அவங்களுக்கு வாய் வாழ்க்கையில் உயர்றதுக்கான வாய்ப்புகளை நான் கண்களில் காட்டிக்கிட்டு தான் இருக்கேன். எல்லாருக்கும் நேரமும் வாய்ப்பும் சமமாக கொடுக்கப்பட்டிருக்கும் போது நீ மட்டும் ஏன் வாழ்க்கையை தாழ்வாக துயரமாக வாழ்வதாக நினச்சிக்கிட்டு இருக்க? உன் வாழ்க்கையை அடுத்தவங்க வாழ்க்கையோட ஒப்பிட்டு பார்த்து அவங்க வாழ்க்கையில் அது இருக்கு இது இருக்கு எனக்கு இல்லையேன்னு ஏன் நீ கவலைப்படுற? உன் வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்றத நீயாக உட்கார்ந்து யோசிச்சு பார்த்தீன்னா நீதான் பல வாய்ப்புகளை தவற விட்டு வசதியற்ற பிள்ளையாக வாழ்க்கையை வெறுத்து நொந்து போகிற பிள்ளையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கன்றது கண்டிப்பாக உனக்கு புரிய வரும். எல்லா மனிதர்களும் அவங்கவங்க செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு ஏற்றாற் போலதான் அவங்களுடைய வாழ்க்கை அமையுது. உன்னுடைய வாழ்க்கையில நீ செய்த தீவினைகளின் காலமாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ட. இப்போது எல்லா கர்ம வினைகளும் கரைந்து போய் உனக்கான நல்வினை வேலை செய்ய ஆரம்பிக்க போகுது. உனக்கான நல்ல காலம் உன் வாழ்க்கையில வரப்போகுது என் செல்வமே. நீ என் மேல வச்சிருக்க தீவிர பக்தியின் காரணமாக தான் உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்ல மாற்றத்தை கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு வாழ வைப்பதற்காக இந்த murugan வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில எதையாவது ஒன்று உடனே நடக்கணும்னு ஆசைப்படுற, அப்புறம் நடக்கலைன்ன உடனே அதை தாண்டி சோகமாக சோர்ந்து போயிடுற. எப்போதும் பிடிவாத குணம் என்பது வாழ்க்கைக்கு முக்கியமான விஷயம். நீ எதை நடக்கணும்னு நினைக்கிறியோ அதை நடத்தி முடிப்பதற்கான வைராகியமும் பிடிவாத குணமும் எப்போதும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ. ஒரு விஷயத்தை நினச்சி மன உறுதியோட வைராகியத்தோட நீ வேலை செய்யும் போது அதை கண்டிப்பா நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். அடிக்கடி உனக்கு நீயே சந்தேகப்பட்டுக்கிட்டு இது எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, நடக்குமா நடக்காதான அவநம்பிக்கை அடையாதே. எல்லாவற்றையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. அதற்கான வேலைகளை எல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீயும் அதே போல நம்பிக்கையோடு உன் முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு உன் எதிர்பார்ப்பு அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தரேன். எப்போதும் என்னை நம்பும் உனக்கு எந்த வகையிலும் கஷ்டம் வர விட மாட்டேன் என் செல்வமே.
மற்றவங்க உன்கிட்ட மரியாதை குறைவாக நடந்து கொண்டாலும் நீ எல்லார்கிட்டையும் மரியாதையா பேசு. அந்த உயர்வான நல்ல பணமும் நல்ல நல்ல பண்பும் குணமும் தான் உன் வாழ்க்கையை வளர்க்கும், உன்னை மாற்றும். அவங்க சூழ்நிலையில நிதானத்தை தவறி நடந்து கொண்டாலும் நீ எந்த ஒரு சூழ்நிலையிலும் நிதானம் இழக்க வேண்டாம். உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு வார்த்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்த வேண்டாம். உன்னுடைய நல்ல பண்புக்கும் குணநலனுக்கும் ஏற்றாற் போல இந்த murugan உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். அடுத்தவங்களை தரம் தாழ்த்தி பேசுறேன்னு சொல்லி நீ உன் தரத்தை தாழ்த்தி கொள்ள வேண்டாம். நீ என்னுடைய பிள்ளை என்பதை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோ. உனக்கு என்ன வேணும்னு கேட்டாலும் அதை நான் நிச்சயம் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். உன் வாழ்க்கையில உள்ள அனைத்து எதிர்மறை ஆற்றல்களையும் நோய் நொடியையும் வறுமையையும் போக்கி உன் வாழ்க்கையில அமைதியும் மகிழ்ச்சியும் இன்பமும் செல்வமும் உடல் ஆரோக்கியமும் குடும்ப ஒற்றுமையும் வேலை வாய்ப்பும் குழந்தை பேரும் திருமணமும் சொந்த வீடும் என அனைத்தையும் உனக்கு ஆசீர்வதிச்சு தரப்போறேன். இப்போதே இந்த நிமிஷமே உனக்கான பரிசை உன் கைகளில் ஒப்படைக்க வந்துட்டேன். இனி உன் வாழ்க்கையில மகிழ்ச்சி பெருகும்படியும் செல்வ வளம் சிறந்து நிரம்பி வழியும்படியும் நான் செய்கிறேன். வேலுண்டு வினை இல்லை, என் அப்பன் murugan இருக்கும்போது எனக்கு எந்த குறையும் இல்லை. கந்தனுண்டு கவலை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை என எந்த விஷயங்களையும் இல்லை என நினைத்து கொண்டு நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ பழகு. தேவையற்ற விஷயங்களை நீ நினைக்கவோ சோர்ந்து போகவோ வேண்டாம். உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்து உன் குடும்பத்தில் இருக்க சண்டை சச்சரவுகள் சரியாகி நீ அமைதியும் மகிழ்ச்சியுமா ஆனந்த கூத்தாடி குடும்பத்தில் நிலவும் நிம்மதியோடு வாழும்படி இந்த murugan செய்கிறேன் என் செல்வமே. தேவையில்லாத விஷயங்களை இனிமே மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு உன் மன அமைதியை நீ கெடுத்துக்க வேண்டாம். நீயும் உன் குடும்பத்துல உன் துணையும் இணைந்து நீண்ட காலம் குடும்பம் குழந்தை சந்தோஷம்னு சொர்க்கமான வாழ்க்கையை வாழும்படி நான் செய்கிறேன். வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிட்டு அப்புறம் வருத்தப்படக்கூடாது. உரிமை உள்ளவர்களிடம்தான் நீ கோவப்படுற, நான் இல்லைன்னு சொல்லலை. நீ வேலை செய்கிற இடத்துலையோ அல்லது வேறு எந்த உறவுகளிடமோ போய் உன் கோபத்தை காட்ட முடியாதுன்றதுக்காக உன் கூட இருக்கிறவங்க கிட்ட கோவப்பட்டு பேசி அவங்க மனசை காயப்படுத்தாதே. வில்லிருந்து புறப்பட்ட அம்பு போல வாயிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகள் அடுத்தவரை குத்தி காயப்படுத்திடக்கூடாது. அடுத்தவங்க மனசுல வலியை உண்டாக்கக்கூடிய, மனசில் வடுவாக இருக்கும் காயத்தை உருவாக்கக்கூடிய வார்த்தைகளை பேசிடாம நல்ல இனிமையான பழம் போன்ற அழகான அன்பான ஆறுதலான வார்த்தைகளை பேசி பழகு. எப்போதும் பொறுமையா இருக்க கத்துக்கோ. உன் மனசு நோகும்படி யாராவது வந்து உன்கிட்ட கேள்வி கேட்டாலும் நீ அமைதியாக அவர்களுக்கு மௌனமாக பதில் சொல்ல பழகு. நீ பதில் சொல்லாம அமைதியா இருந்தீனா கூட உன் சார்பா நான் அவங்களுக்கு பதில் சொல்லுவேன். ஏன்னா காலமாக நான் இருந்து எல்லாத்துக்கும் சரியான பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். உன்னை அவமரியாதை செஞ்சுட்டு உன்னை தப்பா பேசிட்டு உன்னை தாழ்வா நடத்திட்டு இன்னொருத்தர் நிம்மதியா வாழ்ந்துட முடியாது என் செல்வமே.
உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நிமிஷத்தையும் உன் குடும்பம் நல்லா இருக்கணுன்றதுக்காக நீ செலவழி. மற்றவங்க என்ன நினைப்பாங்களோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தா உன் வாழ்க்கையில அமைதி இல்லாம போயிடும். அதனால நீ என்ன நினைக்கிறியோ அதை சிறப்பாக செய்ய பழகு. உன் வாழ்க்கைக்கான அனைத்து விஷயங்களையும் இந்த murugan நான் நடத்தி கொடுக்குறேன். மிகப்பெரிய கப்பலை தண்ணியில விட்டா அது ஆபத்தாக கூட இருக்கலாம். கப்பல் மூழ்கி போக கூட வாய்ப்பு இருக்கலாம், கடல்ல மூழ்கி போகலாம். அதுக்காக அவ்வளோ பெரிய கப்பலை செஞ்சுட்டு சும்மாவே வச்சுக்கிற முடியுமா? ஆகாய விமானத்தை வானத்துல பறக்கிறதுக்காக தான் விட்டு செஞ்சிருக்காங்களே தவிர எங்க வானத்துல பறக்க விட்டா எங்கேயாவது போய் மோதி விழுஞ்சு விழுந்து உடஞ்சிருமோன்னு பயந்துக்கிட்டு தரையிலேயே நிப்பாட்டி வைக்க மாட்டாங்க. மிகப்பெரிய கப்பலும் ஆகாய விமானமும் படைக்கப்பட்டது, கட்டமைக்கப்பட்டது தரையில் சும்மா நிற்கிறதுக்காக இல்லை. ஆபத்துகளை எதிர்கொண்டு பாய்ந்து அது போக வேண்டிய இடத்துக்கு போய் சேர்வதற்காக தானே. அதே போலதான் இந்த வாழ்க்கையிலும் உனக்கு எதிராக இருக்கும் பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் சந்திச்சு கடந்து போய் நீ சேர வேண்டிய இடத்தை, வெற்றிக்கான இடத்தை சென்று சேரணும். மற்ற எல்லாத்தையும் உனக்கான அனுபவமா நீ நினைச்சுக்கணும். கடைசியாக நீ என்னை தான் வந்து சேரப்போற. இப்போதே என்னை நம்பி சரணடைந்த உன்னை இனி ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை சுகமா சந்தோஷமா வாழும்படி நான் பார்த்துக்கிறேன். உன்னை மடியில் ஏந்தி மகிழ்ச்சியாக வாழ வைக்க தயாராக நான் இருக்கிறேன். உன் நெடுநாளைய தீவிர பக்தியின் காரணமாக தான் இப்போது நான் உனக்கு பரிசு கொடுக்க வந்திருக்கேன். இதுவரைக்கும் நடந்ததையெல்லாம் விற்று நீ எதிர்பாராம பல கெட்ட விஷயங்கள் நடந்துருச்சு. நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கவே இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி இப்போ உன் வாழ்க்கையை வெற்றி வாழ்க்கையாக உனக்கு மாத்துறதுக்காகவே நான் வந்திருக்கேன் என் செல்வமே. எல்லா சூழ்நிலையிலும் எல்லார் மீதும் அன்பு காட்டி வாழ்க்கையை அனுசரித்து போன உனக்கு இப்போது வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான தருணம் வந்துருச்சு. உறவுகளிடமும் நண்பர்களிடமும் பணி செய்யும் இடத்திலும் என அனைத்திலும் விட்டு கொடுத்து வாழும் உன்னை யார் அடிமுட்டாளா நினைச்சாலும் அது அவர்களது தவறுதான். எந்த அளவுக்கு நீ புத்திசாலித்தனமா பொறுமையா விட்டு கொடுத்து அன்போடும் பாசத்தோடும் வாழ்ந்தியோ அனுசரிச்சு போனியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் சிறப்பாகி சூர்த்தி சீர்தூக்கி நிறுத்துவேன். நீ இழந்த பணமும் உன்னை விட்டு பிரிஞ்சு போன உறவுகளும் மீண்டும் உன்னை வந்து சேருவார்கள். அனைத்தையும் அனைவரையும் நான் உனக்கு மீட்டு கொடுப்பேன். உன் மனசை வாட்டும் கவலைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கிறேன். எல்லா செல்வத்தையும் பெற்று நீ சந்தோஷமாய் பெருவாழ்வு வாழும்படி நான் செய்கிறேன். என்னை தேடி நீ எங்கேயும் போக வேண்டாம். மனமுருகி மனசார என்னை முருகான்னு கூப்பிட்டாலே அடுத்த நிமிஷமே ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நான் உனக்கு உதவி செய்வேன். நீ என்னிடம் வைத்த பிரார்த்தனைகள் அனைத்தையும் நான் உனக்கு உடனடியாக நிறைவேற்றி கொடுத்துட்றேன். உன் மனசுல நீ எந்த அளவுக்கு வலியையும் வேதனையும் சுமந்துக்கிட்டு இருக்கன்றது இங்கு யாருக்கும் புரியவில்லை என் செல்வமே.
ஆனால் எனக்கு நல்லா புரியும், இக்கட்டான சூழ்நிலையில நீ எந்த முடிவையும் எடுக்க முடியாமல் திணறி தவிப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அதனால தான் உன் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்ய வந்திருக்கேன். மனசில் எந்த கவலையும் இல்லாமல் எந்த சலனமும் இல்லாமல் பொறுமையாரு. உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குறேன். அது ஜாதக கோளாறாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கர்மாவாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு. நீ பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டே இருந்தீனா பிரச்சனைகள் தான் அதிகமாகுமே தவிர வாழ்க்கையை நீ இழக்க நேரிடும். அதனால் எல்லாத்துக்கும் போய் எல்லார்கிட்டையும் பதில் பேசிக்கிட்டே இருக்காம கொஞ்சம் அமைதியா இரு. நான் உனக்கு இருக்கும் பிரச்சனைகளையும் பிரிவையும் சரி செஞ்சு உன்னை ஒற்றுமையா மகிழ்ச்சியா சந்தோஷமா நிம்மதியா வாழும்படி செய்கிறேன். பிரச்சனைகளால் நீ துவண்டு போகும்போதும் சோர்ந்து போகும்போதும் இந்த முருகனை நினச்சினா அனைத்தும் உன்னை கடந்து போகும்படி நான் செய்வேன். என்னை நம்பும் யாரும் கஷ்டப்பட நான் வேடிக்கை பார்க்க மாட்டேனேன் செல்வமே. இப்போது நீ எதை நினச்சி கவலையோடு இருக்கிறியோ அதை சரி செஞ்சு உன்னுடைய வேதனைகளை போக்கி உன் பிரார்த்தனைகளை நான் நிறைவேற்றி தர்றேன். நீ கேட்டதையெல்லாம் கொடுப்பதற்கான ஆயத்த பணிகளை நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். நீ அவசரப்பட்டு நம்பிக்கை இழக்காதே. கூடிய சீக்கிரம் என் பன்னிரு கைகளால் உன் பிரார்த்தனையை நிறைவேற்றி உன்னை ஆசீர்வதிக்க போறேன். இது சத்தியம் என் செல்வமே. நீயும் உனக்கு பிடிச்சவங்களும் அன்பா மகிழ்ச்சியா ஒன்றாக இணைந்து ஒற்றுமையோடு சந்தோஷமாக வாழும்படி நான் செய்கிறேன். உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நான் சரி செய்கிறேன். அவசரத்தில் அவசரப்பட்டு பேசியோ பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளாதே. ஏன்னா அப்புறம் சரி செய்ய முடியாமல் போயிடும். உன் மனசு வேற உன்னை பல வகையில் அலக்களிக்குது, தேவையில்லாத வழிகளை காட்டுது. விதி எப்படி இருந்தாலும் அதை சரி செஞ்சு நான் உன்னை சிறப்பாக வாழ வைப்பேன்னு நம்பு. இப்போதைக்கு உனக்கு தேவை பொறுமை மட்டும்தான். இந்த உலகம் நீ நல்லா வாழ்ந்தாலும் பேசும், கஷ்டப்பட்டாலும் கெட்டு போனாலும் தாழ்ந்தாலும் பேசும். அதனால ஏதாவது உன்னை பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நீ அதிக முக்கியத்துவம் கொடுத்து மற்றவங்களின் கருத்துக்களை நினைச்சு கவலைப்பட்டு உன் மன நிம்மதியை இழக்க வேண்டாம் என் செல்வமே. மற்றவங்க உன்னை எப்படி பார்த்தாலும் அவங்க கண்களுக்கு நீ எப்படி தெரிந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் நீ என் தங்கமான பிரியமான பிள்ளை. ஓ நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் மற்றவங்களுக்கு ஓடி ஓடி நீ செய்கிற உதவிகளையும் நான் அறிவேன். மற்ற மனிதங்க உன்னை புரிஞ்சுக்கலன்றதுக்காக நீ மனவேதனை கொள்ள வேண்டாம். என்னுடைய தராசுல என் மனசுல நீ உயர்ந்த இடத்துல இருக்க. அதனால தான் உன்னுடைய நீண்ட நாள் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கணுன்ற எண்ணத்தோட உனக்கு பரிசு கொடுத்து வரம் கொடுக்க ஓடி வந்தேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை நல்லபடியாக வாழ வைக்க வேண்டியது இனிமே இந்த முருகனுடைய கடமை. ஓ முருகா.